வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம். பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். பசுமாட்டுக்கிட்ட 4 மாசம் தான் பால் கறக்கணும். நம்மால் ஒரு வருஷம் பால் கறப்பான். பசுமாட்டில் 2 காம்பில் தான் பால் கறக்கணும். நாமால் 4 காம்பளையும் பால் கறந்து கொடுப்பான். இப்போ அந்த பாலுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த பாலை தண்ணி ஊற்றி இவன் விற்கலன்னு வச்சுக்க, இந்த ஊரில் இருக்கிற மக்கள் அந்த பாலை வாங்கி குடிக்கும். இவன் 1/4 லிட்டருக்கு 4 லிட்டர் தண்ணி ஊற்றி கொடுக்கும்பொழுது இது பாக்கெட் பாலை தேடி போயிடுச்சு. இன்னைக்கு பாக்கெட் பாலே கிடையாது, அது பாலே இல்லை, அது ஒரு கெமிக்கல். இன்னைக்கு ஒரு தண்ணி ஒரு கலராக இருக்கு, அதை எடுத்து ஊற்றுனா வெள்ளை பால் வந்துடும், அது இந்த பால் நிலைமைக்கு வந்துடும். அப்போ அந்த தப்பை இங்கே யார் பண்ணுறது? இவன் பண்ணுறான். அப்போ நாமளே நாம தப்பு பண்ணிட்டு பாலுக்கு போகிறோம். மழை 2 மாதம், மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு நிலம். 3 மாசத்துல நமக்கு அறுவடைக்கு சாப்பாட்டு கொடுத்துரும். எந்த பொருளாக இருந்தாலும் 3 மாசத்துல நமக்கு கொடுக்கும். வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு 3 மாதம்,
Power cable, power cable, power, power.
பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம். பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். நாணிச்சி வந்தன மாதரார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நத்தமிழை தேடிச் சிவந்தன நாணியர் நெஞ்சம். தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தன கர்ணமாமன்னன் திருக்கரமே. மன்னவர் பொருட்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் வைத்தவன் கர்ணவீரன். வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே வாழ்க வாழ்க.
என்ன கொடுப்பான், எவை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான், பொருள் கொடுப்பான், போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன் உயிரும் தான் கொடுப்பான். தயாநிதியே. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்றதாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் வரிந்து கால சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல துளங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து ஞாலத்தை தருவாய் போற்றி, ஞாயிறு நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நானிலம் குலநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே.
உள்ளத்தில் அல்ல உள்ளம்.
மானிடர் ஆன்மா மரணம் எய்தாதே மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வார் வீரத்தில் அது ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதன்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நீ தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. பரித்ராணாய சாதூனா விநாசாய சதுர்கிருஷ்ணா தர்ம சந்தாபனார்த்தாய சங்கமாமி யுகே யுகே. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. ஊர்பழி ஏற்றாயேடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.